அண்ணே போனஸ் போட்டா ஐம்பது ரூபாண்ணே. சூப்பர் டேக்கிள் பிடிச்சா நூறு ரூபா.
போனஸ் போட்டா ஐம்பது ரூபாய் தலா நபருக்கு ஐம்பது வழங்கப்படும். சூப்பர் டேக்கிள் அடிச்சா நூறு ரூபாய்.
சூப்பர் டேக்கிள் பிடிச்சா
போனஸ் தான் பண்ணணும்னு ஒரு வாட்டி நினைக்கக்கூடாது.
முதல் வெற்றி புள்ளி முத்தான வெற்றி புள்ளி ஏவிஎம் புதுப்பட்டி.
தம்பி அவுட் ஆஃப் பிளேயர் கொஞ்சம் வேகமா வெளியில போங்க. இரு அணிகளும் ஒன்று ஒன்று சம வெற்றி புள்ளி.
முதல் சுற்றில் ஐந்தாவது ஆட்டமாக தேவரின் புகழ் கொட்டாணிப்பட்டி அணியினரும் அவர்கள் ஏற்று விளையாடக்கூடிய பிஎஸ்சி பழையூர்பட்டி ஏ அணி தயாராக இருக்கிறேன். முதல் சுற்றின் ஆறாவது ஆட்டமாக அம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப் நைத்தான்பட்டி அணியினரும் மந்தை கோரப்பன சுவாமி யூசிபி
சீரியஸாக அடிக்க போகிறாங்க.
அறிவிக்கிற டீம்னா கொஞ்சம் ரெடியா இருங்க.
சூப்பர் ஐடியா நான்கு வெற்றி புள்ளிகள்.
நாலு பாயிண்ட்டு.
Jersey number one.
Bonus போடும் நபருக்கு ரூபாய் ஐம்பது, சூப்பர் டேக்கிள் அடிக்கும் அணியினருக்கு தலா நூறு வழங்கப்படும். டைம் அவுட் கொடுங்க.
நீங்க கூட உட்காரு.
உறங்கான்பட்டி பதினோரு வெற்றி புள்ளிகள், ஏவி புதுப்பட்டி ஒரு வெற்றி புள்ளிகள். இதற்கு அடுத்தபடியாக பழையூர்பட்டி
தேவரின் புகழ் கொட்டாணிப்பட்டியினரும் அவர்கள் எதிர்த்து விளையாடக்கூடிய பிஎஸ்சி பழையூர்பட்டி ஏ அணி இரண்டு அணியுமே தயார் நிலையில மேட்ச் முடிஞ்ச உடனே உள்ள இறங்கணும்.
போனஸ் போட்டா ரூபாய் ஐம்பது. சூப்பர் டேக்கிள் ஆன். சூப்பர் டேக்கிள் பிடிச்சா நூறு ரூபாய். உறங்கான்பட்டி பதிமூன்று, புதுப்பட்டி ஒன்று. புதுப்பட்டி அணியினர் புள்ளிக்கான முயற்சி. Super tackle on. Super tackle அடிச்சுன்னா நூறு ரூபாப்பா.
Third raid do or die.
முதல் போனஸ் புதுப்பட்டி அணியினர் number five.
Third raid do or die.
ஐம்பது
உறங்கான்பட்டி அணியினருக்கு தேர்ட் ரைட்.
நோட் பண்ணி வச்சுக்கப்பா. செசி நம்பர் ஃபைவ். அப்படி பேர் என்னப்பா? செல்வம். முதல் ஐம்பது ரூபாயை பெற்ற முதல் நபர் ஏவி Pudupatti அணி செல்வம்.
First half. அணை இந்த ஆட்டம் முடிந்த மறு நிமிடமே ஆடுகளத்தில் இறங்க வேண்டிய அணியினர் தேவரின் புகழ் கொட்டாணிப்பட்டி அணியினரும் அவர்கள் எதிர்த்து விளையாடக்கூடிய பிஎஸ்சி பழையூர்பட்டி ஏ. முதல் சுற்றில் ஆறாவது ஆட்டமாக அம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப் நைத்தான்பட்டி அணியினரும் அவர்கள் எதிர்த்து விளையாடக்கூடிய மந்தை கருப்பசுவாமி யூசிபி.
போனஸ் போட்டா ஐம்பது, சூப்பர் டேக்கிளுக்கு நூறு. இது
ஏ மாறிட்ட.
போனஸ். அடுத்த ஐம்பது ரூபாயை தட்டி சென்ற உறங்கான்பட்டி அணியின் நம்பர் நைன் பாலகுரு அவர்களுக்கு கமிட்டியின் சார்பாக வாழ்த்துக்கள்.
நீ எங்க இருக்க?
இதற்கு அடுத்தபடியாக பழையூர்பட்டி கொட்டாணிப்பட்டி ரெடியா இருங்க.
ஆ, ஐடியாவா இல்லை வேலைக்கு எது போறியா?
மதுரையில் வேலைக்கு.
மதுரைக்கு.
Each one. Number six வெளியில போங்க.
அவங்களே தூக்கி போட்டாங்களா? ஆ? அவங்களே தானே தூக்கி போட்டாங்க.
பையனை பத்தியா?
இவரே தூக்கி போட்டாரா? நான் எடுங்க, யாரோ ஃபோன் அடிச்சுட்டு இருக்கேன்.
இதற்கு அடுத்தபடியாக பழையூர்பட்டி கொட்டாணிப்பட்டி.
பணி அந்த உங்கள் வீட்டில் கிடக்கா?
ம் ம் எங்கள் வீட்டில் தெரியலையே.
பணி உங்கள் வீட்டில் கிடக்கா? இப்போ யார் இருக்கு?
முதல் சுற்றில் ஐந்தாவது ஆட்டமாக தேவரின் புகழ் கொட்டாணிப்பட்டி அணியினரும் பிஎஸ்சி பழையூர்பட்டி ஏ இரு அணியிலும் தயார் நிலையில். லாஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்தே நிமிடம்.
ஆட்டக்கார கவனத்திற்கு கடைசி ஐந்தே நிமிடங்கள்.
வாமா வீட்டில்
Third right.
என்னாச்சு?
கொண்டா.
என்ன?
நீ எடுத்துருக்க
உறங்கான்பட்டி இருபது வெற்றி புள்ளிகளும் ஏவிஎம் புதுப்பட்டி ஆறு வெற்றி புள்ளிகளும். இந்த லாஸ்ட் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம்.
கடைசி நான்கு. ஆட்டக்கார கவனத்திற்கு last four minute. Palaiyurpatti Kottanipatti.
பழையூர்பட்டி கோட்டைப்பட்டி ரெடியா இருங்க. ஆட்டம் முடிஞ்ச மறு நிமிடமே நீங்க ஆட தரணும், ரெடியா இருங்க. தேர்ட் ரைட் உறங்கான்பட்டி தேர்ட் ரைட்.
கடைசி மூன்று நிமிடம்.
Last three minutes. ஆட்டக்காரர் கவனத்திற்கு லாஸ்ட் த்ரீ மினிட்ஸ்.
பழையூர்பட்டி கொட்டாணிவட்டி ரெடியா இருங்க.
முதல் சுற்றில் ஐந்தாவது ஆட்டமாக தேவரின் புகழ் கொட்டாணிப்பட்டியினரும் பிஎஸ்சி பழையூர்பட்டி ஏ அணியினரும். முதல் சுற்றில் ஆறாவது ஆட்டமாக அம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப் நைத்தான்பட்டி அணியினரும் அவர்கள் எதிர்த்து விளையாடக்கூடிய மஞ்ச யூசிபி. முதல் சுற்றில் ஏழாவது ஆட்டமாக தேவரின் தேவா தேவங்கோட்டை அணியினரும் மஞ்சரட்டு மாகாணம் உறங்கான்பட்டி பி.
கையில கையில வச்சுங்க.
தேர்ட் ரைட் புதுப்பட்டி அணியினருக்கு தேர்ட் ரைட், உறங்கான்பட்டி அணியினருக்கு சூப்பர் டேக்கிள் வாய்ப்புள்ளது. Last two minutes.
கடைசி இரண்டே நிமிடம். Super tackle on.
Assault யோகிச்சு கூட அப்போ போயிருப்பாங்க.
உறங்கான்பட்டி அணியினருக்கு தலா நூறு. சூப்பர் டேக்கிள் அடித்ததற்காக உறங்கான்பட்டி அணியினருக்கு தலா நூறு.
உறங்கான்பட்டி இருபத்தி இரண்டு வெற்றி புள்ளிகளும் ஏவிஎம் புதுப்பட்டி எட்டு வெற்றி புள்ளிகளும்.
ஆட்டம் முடிய போகுது. பழையூர்பட்டி கொட்டாணிப்பட்டி ரெடியா இருங்க. அப்படியே கிரவுண்டுக்கு ரெடியா கிரவுண்ட் வாங்க, ரெடியா.
லாஸ்ட் ஒன் மினிட், கடைசி ஒரே நிமிடம். அட கொட்டாணிப்பட்டி பழையூர்பட்டி ரெடியா இருங்கண்ணே.
கையில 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 கையில. தற்பொழுது.